Let the world hear his word.
நீயே எல்லாவற்றிலும் உன்னை நற்கிரியைகளுக்கு மாதிரியாக காண்பித்து வசனத்தை பேசுகிறவனுமாய் இருப்பாயாக. தீத்து 2வது அதிகாரம் 7 மற்றும் 8வது வசனங்கள். பிரசங்கியார் ஒருவர் அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்வை பற்றி வல்லமையாக பிரசங்கித்துக் கொண்டிருந்தார். பிரசங்கத்தின் முடிவில் அப்படிப்பட்ட அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்வு வாழ முன்வருமாறு அழைப்பு கொடுத்தார். இதை கேட்டுக்கொண்டிருந்த ஒரு பெண் தன் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த மற்றொரு பெண்ணிடம், பிரசங்கம் மிகவும் அருமையாக இருக்கிறது, ஆனால் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வது சாத்தியமா என்று கேட்டாள். மற்றொரு பெண் சிரித்துக்கொண்டே, பிரசங்கம் செய்யும் பிரசங்கியார் அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வதனால்தானே இது சாத்தியம் என்று பிரசங்கிக்கிறார் என்றார்கள். அதற்கு அந்த பெண், பிரசங்கியார் தான் பிரசங்கித்தபடி வாழ்கிறார் என்று உனக்கு எப்படி தெரியும் என்றாள். அதற்கு மற்றொரு பெண், நான் அந்த பிரசங்கியாரின் மனைவி என்றார்கள். ஆம் பிரியமானவர்களே, வசனத்தின்படி வாழ்க்கை வாழ்வது மிகவும் அவசியம். நம்மை நாமே முன்மாதிரியாக காட்டுவது மிக மிக அவசியம். அதிலும் நம் சொந்த குடும்பத்தில் சாட்சி பெறுவதுதான் உண்மையான சாட்சி. ஆகவேதான் பவுல் அப்போஸ்தலன் தீத்துவுக்கு எழுதின நிருபத்தில், நீயே எல்லாவற்றிலும் உன்னை நற்கிரியைகளுக்கு மாதிரியாக காண்பித்து எதிரியானவன் உங்களை குறித்து பொல்லாங்கு சொல்கிறதற்கு ஒன்றுமில்லாமல் வெட்கப்படத்தக்கதாக உபதேசத்திலே விகற்பமில்லாதவனும் நல் ஒழுக்கமுள்ளவனும் குற்றம் பிடிக்கப்படாதவனும் ஆரோக்கியமான வசனத்தை பேசுகிறவனுமாய் இருப்பாயாக என்று கூறினார். ஆம் பிரியமானவர்களே, வசனத்தின்படி வாழ்கிற வாழ்வு மிகவும் அவசியம். ஒவ்வொரு வசனத்துக்கும் கீழ்ப்படிந்து அதை கை கொள்ளும் போது நம் வாழ்க்கை சாட்சியுள்ள வாழ்க்கையாய் மாறும். தீர்க்கதரிசிகளுடைய புத்திரரில் ஒருவனுக்கு மனைவியாய் இருந்த ஒரு ஸ்திரீ ஒருமுறை எலிசாவிடம் வந்தாள். அவள் எலிசாவிடம் தன் கணவனை பற்றி, உமது அடியானாகிய என் புருஷன் இறந்து போனான், உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை நீர் அறிவீர் என்று சாட்சி கொடுத்தாள். ஆம், நம்மை குறித்து நம்முடன் கூடவே வாழும் நம் வாழ்க்கை துணை சொல்லும் சாட்சிதான் உண்மையான சாட்சி. பிரியமானவர்களே, இந்த கடைசி காலத்தில் வசனத்தின்படி அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்வு வாழ்ந்து சாட்சியாயிருக்க தேவன் நம்மை அழைக்கிறார். என் கற்பனைகள் பாரமானவைகள் அல்ல என்று இயேசு கூறியுள்ளார். அவர்தாமே நமக்கு மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்து காட்டியிருக்கிறார். ஆகவே இது கடினமான உபதேசம், யார் இதை கேட்பார்கள் என்று நாம் நினைக்க தேவையில்லை. வசனத்தின்படியான வாழ்க்கை வாழ ஆசை இருந்தால் தேவன் நம்மை பலப்படுத்தி இந்த உலகத்துக்கு நம்மை உப்பாகவும் ஒளியாகவும் சாட்சியாகவும் மாற்றுவார். God bless you. Have a good day.